அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட கணவா, கேட்டால் தருவானோ பாசம் எனும் மூன்றெழுத்தை, பாசம் எனும் மூன்றெழுத்தை.
அழைத்தால் வருவாரோ எந்த நன்மை உள்ளம் கொண்ட தலைவா, கேட்டால் தருவாரோ அன்பு என்ற மூன்றெழுத்தை, அவர் பாசம் என்ற மூன்றெழுத்தை.
ஐயோ, என் தங்கச்சிய பாருங்க அம்மா. எங்கம்மா இருக்க முத்தழகு?
கண்ணழகை பார்த்திருக்க ஆ
ஆ
காலமெல்லாம் காத்திருக்க
கே
பெண்ணழகை பார்ப்பதற்கு பேதை நெஞ்சோ துடி துடிக்க எந்த
பேதை நெஞ்சம் துடி துடிக்கும் அழைத்தால் வருவாரோ.
ஆண்டவா, கண்ணியால் இருதயத்தை
ஆ
காதலித்து மனமுடிக்க
ஆ
கையோடு கை கோர்க்க கட்டழகு மன்னவரா என்னை காதலித்த தென்னவரா.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ளம் கொண்ட தலைவா கேட்டால் தருவானோ?
மன்னவனாம் தென்னவனை அந்த
மூன்றெழுத்தை பாவியன் மூன்றெழுத்தை. ஆண்டவா, இந்த பாவி நான் என்ன தீங்கு செய்தேன்? என்னுடைய கணவரை காணாமல் காதலனை தேடிக்கொண்டு வருகின்றேனே, அவர் எங்கிருக்கிறார் என்று புரியவில்லையே. அத்தா, உங்களுடைய நாட்டுக்கு வந்து விட்டேன். ஆனால் உங்களுடைய அரண்மனை முகவரி எனக்கு தெரியாது.
எனது
இந்த பாவி நான் உங்களை எங்கு தேடுவேன்?
எனது
எப்பொழுது வருவீர் வருவீர் என்று வழிமேல் வைத்து காத்து கொண்டிருக்கின்றேனே. அத்தா, இந்த பாவி முகத்தை பார்க்க மாட்டாயா?
எனது எனது
அத்தா,
பாலா பாலா
அத்தா, தருது மணமாலையோடு வருகின்றேன். காத்திரு மாலா என்று உரைத்தாயே, ஆனால் இப்படி இரு பார்வைகளும் இழந்து நிற்கின்றாயே. அத்தா, அத்தா,
பாலா, என்னம்மா செய்வது? விதி என் வாழ்வில் விளையாடி விட்டது அம்மா, என் வாழ்வில் விளையாடி விட்டது.
என்னது?
என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய அன்பு அண்ணனை பார்க்க வேண்டும், அன்பு தங்கையை பார்க்க வேண்டும் என்று அரண்மனை சென்று செய்யாத குற்றத்திற்காக என் மீது பழி சுமத்தி இரு கண்களையும் குருடாக்கி நாட்டை விட்டு துரத்தி விட்டார்.
ஆண்டவா, ஆண்டவா, அத்தா, உங்களை இந்த நிலைமையில் பார்ப்பதற்காக இந்த பாவி நான் காத்திருந்தேன்.
அந்த பையன் என்னாச்சு அவனுக்கு? எங்க தான் போறான்னு தெரியலையே.
மணமாலையோடு வருவாய் மாலா என்று உரைத்து விட்டு சென்றாயே.
உண்மைதானம்மா. ஆனா என்னுடைய தாய் தந்தையிடம் கூறி முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறியது உண்மைத்தான். பார்க்கிறீர்களா, இரு கண்களும் இல்லாமல் குருடனாக அனாதியாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே.
அத்தா,
இந்த குருடனை திருமணம் செய்து கொண்டு நீ என்ன சுகத்தை அனுபவிக்க போகின்றாய்?
உன்ன மாதிரியா இல்லையா அப்படின்னு கேளு. உன்ன மாதிரியா இல்லையாக்கா அப்படின்னு.
பாலா, என்னை மறந்து விடு பாலா.
அத்தா, ஆண்டவா, அத்தா, உங்களின் அழகையோ வசதியோ பார்த்து இந்த மாலா உங்களை காதலிக்க வந்தேன் அத்தா. நீங்கள் சந்தோஷமா இல்லற வாழ்க்கையிலேயே என்னை நடத்துவீர் என்பதற்காகத்தான் உங்களை காதலித்தினே.
ஜலப்பற
அப்படி இருக்கும் பொழுது
கம்முனு
சைலண்ட் சைலண்ட்.
உங்கள் அழகு குறைந்து விட்ட பிறகு இந்த பாவி நான் விட்டு விட்டு எப்படியத்தான் செல்ல முடியும்? என்ன நடந்தாலும் உங்களையே நான் இந்த பாவி வாழ்நாள் முழுக்க ஏற்றுக்கொண்டு வாழ்கின்றேன் அத்தான்.
பாலா, ஏழையாக பிறந்தாலும் காதல் தான் உண்மையானது, காதல் தான் முக்கியம் என்று நினைத்து காதலித்த என்னையே மணக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயே. நீ அல்லவா ஒரு உத்தமி, நீ அல்லவா ஒரு பத்தினி. பாலா, அது மட்டுமா, நான் மட்டுமா?
இல்ல பாக்கெட்ல சாக்லேட் வாரி போட்டோம்.
என்னுடைய தங்கைய நிலையை பார்த்தனையாமா.
அத்தான், ஆமா, யாரு அத்தான்?
என் தங்கை நிலையை பார்த்தலையா பாலா? கானகத்தில் கண்கள் இழந்து வந்த பிறகு என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவளுடைய தங்கை,
நாடகம் போகும்போது போடுறதா இல்லையா? நீ போகும்போது மட்டும் இதான் சும்மா வச்சுட்டே வச்சிருக்கியா?
என்னுடைய தங்கை நிலையை பார்த்தலையா? என் தங்கை நிலையை பார்த்தலையா?
இவன் தான் நான் குளத்துல இருக்கும் பொழுது என்ன இவன் தான்
ஐயோ
அத்தா, என்ன அத்தான் இது?
என்னை கெடுத்துட்டான்.
நீங்கள் தங்கை என்று உரைக்கின்றீர், ஆனால் அந்த பெண்ணோ
இவன் தான் கெடுத்துட்டான்.
வேஷம் தானே உனக்கு பொருத்தமா இருக்குது.
என்னை கற்பழித்து விட்டார் என்று உரைக்கின்றாரே.
அம்மா பாலா
அப்படி என்றால் இந்த மாலாவை ஏமாற்றி விட்டு இந்த பெண்ணோடு தான் கள்ள தொடர்பில் இருக்கின்றாயா?
பாலா, கண்கள் தெரியாத இந்த அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க வேண்டும் தண்ணீர் கொண்டு வர சென்றவள் தண்ணீர் கொண்டு வர சென்றார்.
வேலைக்கா சோடி.
கல்யாண ஊர்வலம் வருது. ஏய், மஞ்சள் மஞ்சள்.
என்ன கீ வந்துச்சா?
பைத்தியம் இறக்கி விடுங்களா?
நான் எப்படி எடுத்துன்னு போய் அதை எடுத்துன்னு வரது?
வேஞ்சா வேஞ்சா வேஞ்சா.
நான் படுன்னு காசு பண்ணுங்க, எல்லாம் கலையுதுங்க.
என் தங்கையை நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும் பாலா. தங்கச்சி பார்த்தலையா?
எனக்கு கல்யாணம் வந்துடுச்சு.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றவள் படுபாவி எவனோ இவ்வளவு வாழ்க்கையை சீரழித்து பைத்தியமாக்கி விட்டான் மாலா, பைத்தியமாக்கி விட்டான்.
அத்தான், உங்கள் இருவருக்கும் இப்பேற்பட்ட நிலைமை என்று நினைத்தால் உங்களுடைய மூத்த அண்ணன் இருக்கின்றார் என்று உரைத்தாயே.
ஐயா, வாழ வழியில்லாமல்.
இதுதான் உங்கள் நாட்டில் நடந்த கதையா?
லைவ் ஓடாம பேசு.
ஐயா, இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாறே, இதுதான்.
அப்படியா ஐயா?
ஆமாங்க.
நானே வாழ வழியில்லாமல் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு என்று தகாத செயலில் ஈடுபட்டேன் ஐயா. உங்களுடைய வாழ்க்கை வரலாறு கேட்ட பிறகு இதுதான் திருந்தி வாழலாம் என்று நினைத்து விட்டேன்.
உங்க தங்கையை கற்பழித்தது யார் தெரியுமா?
அப்படி என்றால் யாரு?
நானே தான் ஐயா, நான் தான்.
அடப்பா,
எப்படி செய்யறாரு? எவ்வளவு கரெக்டா நடிக்கிறான் பாடுறான் அவன்.
ஆனா பாவிகளா, என் தங்கையை சீர்வடை சீரழித்த உங்களிடமா என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறினேன். என் தங்கச்சி என்னடா தவறு செய்தார்? ஏன்னா அவருடைய வாழ்க்கை வாழ்க்கை சீரழித்த பாவிகளா? ஆனா பாவிகளா,
ஐயா, கற்பழித்து கடுத்த உடனே தங்கையை நானே திருமணம் செய்து கொள்கிறேன் ஐயா.
ஐயா
பூரா
ஐயா, என் தங்கையை சீரழித்த நீங்களே என் தங்கை ஏற்றுக்கொள்ள என்று சொல்லும் போது
ஐயா, அவன் பாதி கற்பழிச்சா நான் பாதி கற்பழிச்சேன்.
டேய்.
அதனால ஒரு பாதி நாள் என்கிட்ட கொடுத்துருங்க.
ஐயா எப்படியோ என் தங்கைக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
பாஞ்சு நாளா பாதி நாளா?
அது உங்க மூலியமா கிடைக்குது என்றார்.
நான் அவர்தான் கட்டிக்குவேன்.
ஆமாம் ஐயா. ஐயா, உங்களுக்கு ஒரு அண்ணன் இருக்கிறார் என்று உரைத்தார்.
ஆமா ஐயா,
உங்களுக்கே இப்பேற்பட்ட நிலைமை என்றார்.
என்னுடைய அண்ணனுக்கு என்ன நேர்ந்தது இல்லை. அண்ணனை பார்க்கணும், புறப்படுங்க.
புறப்படுங்கள்.
ஓ ஆண்டவா, என் தம்பி எங்கே இருக்கின்றான் தெரியவில்லை. என் தங்கையை பிரிந்து நான் வாடுகின்றேனே. ஐயோ ஆண்டவா, தம்பி தம்பி
யாரது யாரது? அண்ணா
என்னடா எனக்கு கொடுமையடா தம்பி, உனக்கு கண்கள் தெரியவில்லையடா தம்பி.
மன்னவன் பாதம் தமிழ் திறந்து
அண்ணா, அண்ணே பலமுறை எடுத்து கூறினேனே, உடைய தம்பி தவறு செய்யவில்லை, நான் கூற வார்த்தையை கேளுங்கள் என்று கூறினேனே, வார்த்தையை கேட்கவில்லையே.
உண்மைதானடா தம்பி?
அது மட்டுமா, நம்முடைய தங்கை நிலையை பாருங்கள் அண்ணா.
ஆ, என்னடாச்சு தங்கைக்கு?
நம்முடைய தங்கைக்கு பித்து பிடித்து விட்டது அண்ணா.
ஐயோ பைத்தியம் பிடித்து விட்டதா?
நீ பைத்தியம், நீ பைத்தியம்.
ஐயோ ஆண்டவா,
நான் பைத்தியம் தான்
தம்பி, நான் செய்த தவறால் இப்படிப்பட்ட சோதனை வந்து விட்டதடா தம்பி.
ஆமாண்ணா,
கேவலம் மதுவுக்கு மாதுவுக்கு அடிமைப்பட்டதால் என் வாழ்க்கையை போய்விட்டது நினைத்தேன். உங்கள் வாழ்க்கையும் போய்விட்டது.
ஆமாண்ணா,
இருந்தாலும் இதற்கெல்லாம் காரணம் அந்த படுபாவி.
படுபாவி விடவே கூடாது. இருந்தாலும் என்னுடைய கண் தீர வேண்டும், கண்ணொளி கிடைக்க வேண்டும்,
ஆ,
அத்தா.
நம்முடைய தங்கைக்கு இந்த பைத்தியம் தெரிய வேண்டும்.
அந்த அம்மனை வணங்க வேண்டும்.